நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது பூமிக்கு அடியில பல நூறு மீட்டர் கீழே போய், ஏன் கிலோமீட்டர் கூட கீழே போய் நிலக்கரி, அதே போன்று செம்பு, தங்கம் ஆகிய உலோகங்களை போய் எடுக்காங்க. இதுல தமிழர்கள் பணியாற்றுறாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆமா, பணியாற்றுறாங்க. ஆனா தமிழகத்துல இவ்வாறான மைன்ஸ் கிடையாது. நிலக்கரி சுரங்கங்களோ நிலத்தடி சுரங்கங்கள் எங்கேயுமே கிடையாது. ஆனால் அன்றைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணமாக இருந்த தமிழகத்தில் வடபகுதிகளிலிருந்து ஏராளமான லட்சக்கணக்கான தமிழர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். அவர்கள் கோலார் தங்க வயல்களில் அதிகமாக குடியேற்றப்பட்டார்கள். இன்றும் அங்கு காணப்படுகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை ஓரளவு தரத்துடன் இருந்தாலும் அவர்களும் மிகப்பெரிய சிரமங்களை எதிர்கொண்டார்கள். பல ஆயிரம் தமிழர்கள் இறந்து போனார்கள், காணாமலே போய்விட்டார்கள். அங்கிருந்து வேறு சில பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அங்குதான் கொடுமை நிகழ்ந்தது. அங்கு நிலக்கரி சுரங்கத்துக்காக அழைத்து செல்லப்பட்டார்கள். அப்படி அழைத்து செல்லப்பட்டவர்கள் வட ஆந்திர பகுதிகளான தெலுங்கானா, அதே போன்று ஒடிசா, ஜார்க்கண்ட், அன்றைய பீகார், அதே போன்று சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் உள்ள நிலக்கரி சுரங்கங்கள், அதே போன்று இன்றைய ஜார்க்கண்ட் பகுதிகளில் செயல்பட்ட செம்பு எடுக்கும் சுரங்கங்களிலும் அவர்கள் பணியாற்றுவதற்காக அழைத்து செல்லப்பட்டார்கள். அவர்கள் எதிர்கொண்ட துயரங்கள் சொல்லனா துயரங்கள், சொல்லனா கஷ்டங்களை அவர்கள் அங்கு அனுபவித்தார்கள். அவர்களுக்கு பீகாரில் தமிழ் பள்ளிகள் கூட முன்பு செயல்பட்டன. 1992-3 வாக்கில் அந்த 95 வாக்கில் அந்த பள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டன. இப்பொழுது அவர்கள் பல்வேறு பணியாற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி தமிழ்நாடுக்கு வரவே இல்லை. அங்கேயே அந்த சமூகத்தோடு கலந்து போய்விட்டார்கள். அவர்கள் சம்பந்த உறவுகளும் அந்த பல மாநிலங்களில், அதாவது ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் என்று அந்த மாநிலங்களுக்கு உள்ளேயே அவர்கள் சொந்தங்களை தேடிக்கொண்டு அங்கேயே அவர்கள் திருமணம் முடித்துக் கொண்டு அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் இன்று எழுத படிக்க தெரியாத நிலைக்கு சென்றிருந்தாலும் அவர்கள் தங்களை தமிழர்கள் என்றுதான் அடையாளப்படுத்தி வருகிறார்கள். அடுத்தடுத்த பகுதிகளில் அவர்களை பற்றி பார்ப்போம்.